ஐந்து ஏக்கருக்கும் அதிகமாக நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளின் கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு வீரபாண்டியபுரத்தில் தூத்துக்குடி மாவட்ட மதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, தமிழக அரசு விவசாய கடன்களை ரத்து செய்துள்ளது வரவேற்கத்தக்கது என்றாலும் இது முழு பலன் தராது என்றார். சிறு குறு விவசாயிகளைப் போல ஐந்து ஏக்கருக்கும் மேல் நிலம் வைத்துள்ளவர்களுக்கும் கடன் செலுத்த முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களது கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும் என வைகோ தெரிவித்தார்.
சிறு குறு விவசாயிகள் என்பவர் ரெண்டரை ஏக்கர் ஐந்து ஏக்கர் கணக்கு சொல்கிறார்கள். பெரும்பாலான விவசாயிகள் ஐந்து ஏக்கருக்கு மேலும் நிலம் வைத்திருக்கிற விவசாயிகள் கடன்களை செலுத்த முடியாமல் விவசாயம் செய்ய முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதனால் அனைத்து விவசாயிகளுக்கும் கடன் ரத்து செய்வதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.